அம்மாவோட 15 வருட தவமே வந்து பாத்தீங்கன்னா இந்த tiruvannamalaiயை 108 நாள் கிரிவலம் சுத்தி வரத்தானாங்க. tiruvannamalaiயை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல தான் சுத்துவாங்க. எப்படி கடிகாரம் வந்து பாத்தீங்கன்னா சுத்துதோ அந்த மாதிரி தான் சுத்துவாங்க. ஆனா நீங்க கடிகாரத்துக்கு எதிர் திசையில கிரிவலம் சுத்தி வரீங்க. இப்படி சுத்துறதுக்கு என்ன காரணம்? அம்மா, விளக்கு வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் சுத்தி வரீங்கல்ல, எதற்காக அந்த விளக்கு எடுத்துட்டு போய் வரீங்க, கிரிவலம் சுத்தி வரீங்க? அந்த விளக்கு வேற எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, அது என்ன காரணம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாமா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படி கிரிவலம் சுத்தி வர சொன்னது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட குலதெய்வம் அக்னி அம்மன் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கனவுல காட்சி கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்படி கிரிவலம் சுத்தி வர சொன்னாங்களாங்க. அவங்களோட கட்டளையின் பேர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க tiruvannamalai இப்படி கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அம்மா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா விளக்கு எடுத்துன்னு கிரிவலம் சுத்தி வரீங்க. அதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு எடுத்துன்னு வந்துடலாம்ல, அது எதுக்கு சங்கு வச்சு அது கீழே ஒரு சட்டி வச்சு கிரிவலம் வந்து சுத்திங்க வரீங்க? பாத்தீங்கன்னா கடவுள் தான் வந்து வந்து நேரா வந்து நமக்கு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அன்னில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் வரும்போது சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா? அதுக்கப்புறம் எப்ப சாப்பிடுவீங்க? அம்மா, நீங்க எப்ப பேசுவீங்க? எத்தனை நாள் பேசாமலே இருப்பீங்க வாழ்க்கை முழுவதுமா? இல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப மட்டும் 108 நாள் மட்டும் தான் பேசாம இருப்பீங்களா? அம்மா வந்து பாத்தீங்கன்னா 108 நாள் கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அப்படி சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க காலில் விழுறாங்களாம், அதுக்கப்புறம் காசு கொடுக்குறாங்களாம்.
இது எத்தனை நாள்?
அம்மா வணக்கம். அம்மா வந்து பாத்தீங்கன்னா நம்ம tiruvannamalaiயை 108 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இடைவிடாமல் கிரிவலம் சுத்தி வராங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வந்து பாத்தீங்கன்னா மௌனமாவே கிரிவலம் சுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்டர்வியூ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள கேட்டோம். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி தான் நம்ம இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் வந்து எதுக்காக சுத்துறாங்க, அவங்க எந்த ஊரு, ஒரு நாளைக்கு எத்தனை வேளை கிரிவலம் சுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேச மாட்டாங்க. எழுதி காட்டுறேன்பா தம்பி, நீ இவ்வளவு தூரம் கேட்டதுனால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதி காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம கேட்க போறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க. அந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா அணையாமல் கிரிவலம் சுத்தி வருவாங்க. அந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் அணையவே அணையாதுங்க. இவங்க கிரிவலம் சுத்தி வரும்போது எவ்வளவு காத்து, மழை, புயல் எது அடிச்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா அணையாது. அதை அணையாம பத்திரமா பாதுகாத்து கொண்டு எடுத்துட்டு வருவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அம்மா எந்த ஊருன்றதை நம்ம கேட்கலாம். அம்மா, நீங்க எந்த ஊருமா? அம்மாவோட ஊர் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியா. அவங்களோட பூர்வீக ஊர் வந்து பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் அழகாபுரி. அம்மா, உங்க பெயர் என்ன? இவங்களோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா திருமதி சரோஜா வெங்கடேஸ்வரன் இவங்க பெயருங்க. அம்மா, நீங்க கிரிவலம் 108 நாள் சுத்தி வர்றதுக்கு காரணம் என்ன?
அம்மாவோட 15 வருட தவமே வந்து பாத்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலையை 108 நாள் கிரிவலம் சுத்தி வரத்தானாங்க. ஆனா எதுக்கு இத்தனை நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 108 நாள் கிரிவலம் சுத்தாம இருந்தாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பிள்ளைகளுக்கு திருமணம் ஆனா தான் நான் வந்து சுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு வேண்டுதல் வச்சிருந்தாங்களாம். அந்த வேண்டுதல் நிறைவேறின உடனே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 108 நாள் கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்காங்க. திருவண்ணாமலையை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல தான் சுத்துவாங்க. எப்படி கடிகாரம் வந்து பாத்தீங்கன்னா சுத்துதோ அந்த மாதிரி தான் சுத்துவாங்க. ஆனா நீங்க கடிகாரத்துக்கு எதிர் திசையில கிரிவலம் சுத்தி வரீங்க. இப்படி சுத்துறதுக்கு என்ன காரணம்? நீங்க எதுக்காக இப்படி சுத்தி வரீங்க? நீங்க வந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான முறையா வந்து கிரிவலம் சுத்தி வராங்க. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல கிரிவலம் சுத்தி வரீங்க. இது என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா? அம்மா வந்து பாத்தீங்கன்னா அதை எழுதி காட்டியிருக்காங்க, எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் ஆப்போசிட்ல கிரிவலம் சுத்துறாங்கன்னு சொல்லிட்டு. நான் கார்த்திகை 1 முதல் நாள் கிரிவலம் வலப்புறமாக சுற்றி வரும்போது எல்லோரும் காலில் விழுவதும் காசு போடுவதும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல சரியா தான் சுத்தி வந்துட்டு இருக்காங்க வலதுபுறமா. அவங்களுக்கு காசு போடுறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சாங்க. அதனால் அழுது கொண்டே தூங்கிட்டாங்களாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கனவில் அம்மையப்பராக காட்சி தந்து நீ வந்து பாத்தீங்கன்னா இடமாக சுற்ற உத்தரவிட்டார் இறைவன், ஆகையால் இடதுபுறமாக சுற்றுகிறேன். ஒண்ணு இல்லைங்க, அவங்க முதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா கிரிவலத்தை வந்து பாத்தீங்கன்னா வலதுபுறமாக தான் சுத்தி வந்திருக்காங்க. சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு காசு போறது, காலில் விழுறது அப்படின்னு சொல்லிட்டு விழுந்திருக்காங்க. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழுவ வந்துட்டு இருக்கு. அழுதுங்கன்னே அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கின உடனே வந்து பாத்தீங்கன்னா சிவன் பெருமான் வந்து பாத்தீங்கன்னா கனவுல காட்சி தந்து, நீ வந்து பாத்தீங்கன்னா வலதுபுறமா சுத்துறதுனால தானே உன்னோட இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, நீ வந்து என்ன பண்ணுனா இடதுபுறமாக சுத்தி வா அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டு இருக்காரு. அவரோட உத்தரவின் பேரில் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இடதுபுறமாக சுத்தி கிரிவலம் வந்துட்டு இருக்காங்க. அம்மா, விளக்கு வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் சுத்தி வரீங்களே, எதற்காக அந்த விளக்கு எடுத்துட்டு போய் வரீங்க, கிரிவலம் சுத்தி வரீங்க? அந்த விளக்கு வேற எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, அது என்ன காரணம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாமா? இவங்க எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விளக்கு எடுத்துக்கின்னு கிரிவலம் சுத்தி வராங்க, அதுக்கப்புறம் மௌனமா கிரிவலம் சுத்தி வராங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்க 12 வருமா வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அதுவும் விளக்கு எடுத்துன்னு தான் கிரிவலம் சுத்தி வராங்க. நாம இப்ப வந்து கிரிவலம் சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசிக்கிட்டே கிரிவலம் சுத்தி வருவோம். அதுக்கப்புறம் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுனே கிரிவலம் சுத்தி வருவோம். அது வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் அப்படி கிரிவலம் சுத்தியும் வரக்கூடாதாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க விளக்கு எடுத்துன்னு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட கவனம் ஃபுல்லா விளக்குல இருக்கும். அதுக்கப்புறம் மௌனமா கிரிவலம் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவபெருமானே நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து மௌனமாகவும் விளக்கு எடுத்தும் கிரிவலம் சுத்தி வராங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படி கிரிவலம் சுத்தி வர சொன்னது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட குலதெய்வம் அக்னி அம்மன் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கனவுல காட்சி கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்படி கிரிவலம் சுத்தி வர சொன்னாங்களாங்க. அவங்களோட கட்டளையின் பேர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க thiruvannamalai இப்படி கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அம்மா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா விளக்கு எடுத்துன்னு கிரிவலம் சுத்தி வரீங்க. அதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு எடுத்துன்னு வந்துடலாம்ல, அது எதுக்கு சங்கு வச்சு அதுக்கே ஒரு சட்டி வச்சு கிரிவலம் வந்து சுத்திங்க வரீங்க? எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இவங்க சங்குல வந்து தீபம் ஏத்தி கிரிவலம் சுத்தி வரான்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா காரணம் வந்து பாத்தீங்கன்னா அகன்ற தீபத்தில் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா விளக்கு வச்சு கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்காங்களா. அப்படி கிரிவலம் சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அது கை சுட்டுச்சாங்க. அதனால ரொம்ப கஷ்டமா இருந்துச்சான். கை சுட்டதுனால அவங்க வேப்பெல்லாம் வச்சு எடுத்துன்னு கிரிவலம் சுத்தி வந்தாங்களா. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாசகம் கேட்டு ஒரு பெரியவர் வந்தாராங்க. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க, விளக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அகன்ற பாத்திரத்துல வந்து சட்டியில எடுத்துன்னு போறீங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இனிமேட்டு சங்குல எடுத்துட்டு போங்க, உங்க கை சுடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா. அதை சொன்ன உடனே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் தான் வந்து வந்து நேரா வந்து நமக்கு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அன்னில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா சங்குல விளக்கு ஏத்தி கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அதுதான் சொல்றாங்க இவங்க. அம்மா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் வரும்போது சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா? அதுக்கப்புறம் எப்ப சாப்பிடுவீங்க? இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்களாங்க. கிரிவலம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடுவாங்களாம். அம்மா நீங்க கிரிவலம் சுற்றி வரும்போது எங்கேயாவது உட்காருவீங்களா, இல்ல உட்காராம கிரிவலம் சுத்தி வந்துகிட்டே இருப்பீங்களா இந்த 16 கிலோமீட்டர்? இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் சுத்தி வரும்போது எங்கேயுமே உட்கார மாட்டாங்களாங்க. யமலிங்கத்தாண்ட மட்டும்தான் உட்காருவாங்களாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உட்காரது கிடையாதாங்க. அதுதான் இவங்க சொன்னாங்க, எழுதி காட்டினாங்க எங்களுக்கு. அம்மா நீங்க எப்ப பேசுவீங்க, எத்தனை நாள் பேசாமலே இருப்பீங்க வாழ்க்கை முழுவதுமா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப மட்டும் 108 நாள் மட்டும்தான் பேசாம இருப்பீங்களா? மகா சிவராத்திரி முடிகிற வரைக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பேசாம இருப்பாங்களா, அதுக்கப்புறம் பேசுவாங்களாங்க. அம்மா வந்து பாத்தீங்கன்னா 108 நாள் கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அப்படி சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க காலில் விழுறாங்களாம், அதுக்கப்புறம் காசு கொடுக்குறாங்களாம். கண்டிப்பா யாருமே வந்து பாத்தீங்கன்னா காசும் கொடுக்காதீங்க, கால்லையும் விழாதீங்க, அவங்க யாருமே தொந்தரவு பண்ணாதீங்க தயவு செய்து. அதை என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோரிக்கையா வச்சாங்க, அதை தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். தயவு செய்து அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும், அவங்க கிட்ட வணங்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தூரக்கு இருந்தே வணங்கிட்டு போங்க. அம்மா வந்து கிரிவலம் சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஏன் அவங்க காலில் விழக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா என்ன காரணம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நம்ம கேட்போம். எதுக்குமா நீங்க விழக்கூடாதுன்னு சொல்றீங்க காலில்? இவங்க வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு வந்து கிரிவலம் சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா காலில் விழக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு சன்னியாசி கிடையாதாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்ப தலைவியா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட வேண்டுதல் நிறைவேறின உடனே வந்து பாத்தீங்கன்னா 108 நாள் கிரிவலம் சுத்தி முடிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்தோட போயிட்டு வாழ போயிடுவாங்களாம்.
இது எத்தனை நாள்? இந்த மாதிரி 108 நாள் சுற்றுறாங்க. அது ரிவர்ஸில் போவாங்க. மதுரையிலேருந்து வந்துக்கிறாங்க.
என்ன அவன் எத்தனை ஃபோனில் எடுக்கிறான்? தமிழா தெலுங்கா? மா தர்மம் பாபு என்ன செய்யுமா? மா தர்மம்.
ம் ம்.
ஆ.